புத்தாண்டின் முதல் நாளிலேயே நிகழப்போகும் அந்த அதிசயம் உங்கள் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு மகா பிரதோஷம். ஒரு ஏழை விவசாயியிடம் இரண்டு பானைகள் இருந்தன. ஒன்று முழுமையாக இருந்தது, மற்றொன்றில் ஒரு சிறிய விரிசல் இருந்தது. தினமும் ஆற்றுக்குச் சென்று நீர் சுமந்து வரும்போது அந்த விரிசல் விழுந்த பானையிலிருந்து பாதி நீர் கசிந்து கொண்டே வரும். இதைக் கண்டு அந்த பானை மிகுந்த கவலையில் இருந்தது. நான் வீணானவள், என் எஜமானுக்கு என்னால் முழு பயன் இல்லையே என்று அழுது புலம்பியது. அப்போது அந்த விவசாயி சிரித்துக்கொண்டே சொன்னார், பானையே, நாம் நடந்து வரும் பாதையை பார். உன் பக்கம் மட்டும் எவ்வளவு அழகான மலர் செடிகள் வளர்ந்துள்ளன தெரியுமா? உன்னிலிருந்து கசிந்த நீர்தான் இந்த செடிகளுக்கு உயிர் கொடுத்தது. உன்னிடமுள்ள குறையால்தான் இன்று இந்த உலகம் இவ்வளவு அழகாக இருக்கிறது. இத்தகைய அரிய ஆன்மீக ரகசியங்களையும் தெய்வ கதைகளையும் விரும்புவோருக்கான உன்னத இடம் இது. உங்களின் ஆன்ம பலத்திற்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையைப் போலவே நம் வாழ்க்கையில் உள்ள குறைகளை எண்ணி நாம் வருந்த தேவையில்லை. குறிப்பாக வருகிற புத்தாண்டின் முதல் தேதியே குரு மகா பிரதோஷம் அமைகிறது. மறந்தும் கூட இந்த நாளை தவறவிடாதீர்கள். இது சாதாரண நாளல்ல, கோடிக்கணக்கான பாவங்களை தீர்க்கும் வல்லமை கொண்டது. அந்த பானையின் விரிசலை மலர்களாக மாற்றிய அந்த இறைவன் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் அன்றைய தினம் போக்கிவிடுவார் என்பது ஐதீகம். சிவபெருமானை முழுமையாக நம்பி அன்றைய தினம் வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமான் மீது மாறாத அன்பு கொண்டவர்கள் அந்த மகாதேவனின் திருவருள் பெற இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்படாத பல ஆன்மீக பொக்கிஷங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.